Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. தமிழுக்கு காலேஜ்லேயே கேக் வெட்டி பர்த்டேவை கொண்டாடுறாங்க. ஆனால் தமிழ் இருந்துட்டு போன வருஷம் இந்த நாள் தன்னோட புருஷன் தனக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தமிழோட ஃப்ரெண்டு இருந்துட்டு என்ன தமிழை யோசிச்சுட்டே இருக்கேன், கேக்கை வெட்டி எல்லாருக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க, கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன தமிழ் இருந்துட்டு கேக்கை வெட்டி எல்லாருக்குமே கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சமயத்தில் ரொம்பவே ஜாலியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக அவங்கெல்லாம் என்னை கஷ்டப்படுத்துவாங்க, கண்டிப்பாக தன்னோட புருஷன் வந்து தனக்கு வந்து விஷ் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போ போன உடனேயே நம்ம மோகனா, அதாவது அப்பத்தா எல்லாருமே அதாவது தமிழ் வீட்டில் தான் இருக்கிறாங்க. தமிழ் எதிர்ச்சா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே மோகனா, தமிழ், அதாவது மலரு, நம்ம அப்பத்தா மூணு பேருமே தமிழுக்கு வாழ்த்துக்கள் சொல்றாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தமிழ், நீ காலையிலேயே வீட்டுக்கு வந்த, ஆனா நீ அதுக்குள்ள கிளம்பி அதாவது காலேஜுக்கு போயிட்டு இருந்த, அதனாலதான் உனக்கு வாழ்த்துக்கள் சொல்ல முடியல தமிழ், வாழ்த்துக்கள் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு ஆஹ் தமிழ் கிட்ட, இங்க பாரு தமிழ், ஆஹ் உனக்காக நான் ஒரு பெரிய பர்த்டே பார்ட்டியை ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீ வந்து கேக் வெட்டி எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பத்தா இதெல்லாம் எதுக்கு அப்பத்தா, நீங்க எதுக்காக அப்பத்தா ரொம்ப கஷ்டத்தை எடுத்துக்கிறீங்க, இங்க பாருடி உனக்காக நான் கஷ்டப்படுறதுல எதுவுமே இல்லை, உனக்காக தான் நான் கஷ்டப்படுறேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நீ வந்து நீ சந்தோஷமா இருக்கணும், ஆனா எனக்கு அதுதான் வேணும், உன்னோட குழந்தையும் சரி நீயும் சரி ரொம்ப சந்தோஷமா இருந்தாதான் நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்க முடியும். அதனால நான் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிட்டேன் இந்த பர்த்டே பர்சன் ஃபங்க்ஷனை வந்து வீட்லயே வைக்கிறேன்னு சொல்லிட்டு, நீ வீட்டுக்கு வந்துரு, போயிட்டு ரெடி ஆயிட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் சரிங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழோட தங்கச்சி இருந்துட்டு இது நம்ம சேதுக்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க மாமா, தமிழ் அக்காக்கு நீங்க ஒரே ஒரு விஷ் மட்டும் பண்ணுங்க மாமா, ஆஹ் நீங்க ஒரு விஷ் பண்ணாவே நான் அக்கா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்க இங்க பாரு, ஆஹ் இங்க பாரு, உனக்கு நான் விஷ் பண்ண சொன்னோம்னா விஷ் பண்றேன், இது இந்த நாளுக்கும் எனக்கும் உங்க அக்காவுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, எதுக்காக நீ என்கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழோட தங்கச்சி இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு எல்லாத்தையும் நல்லா அழகா ரெடி ஆயிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே மலர் இருந்துட்டு வா தமிழ் வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிடுறாங்க. உள்ள போன உடனே ராசாங்கம் இருந்துட்டு அங்க இருக்காரு. ராசாங்கம் வந்த உடனே மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே நம்ம ராசாங்கம் இருந்துட்டு, இங்க பாருமா, நீயும் சரி உன்னோட குழந்தையும் சரி ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாரு ராசாங்கம், இந்த பர்த்டேவை இங்க கொண்டாடுறதுக்கு சம்மதம் சொன்னதுக்கு ஆஹ் ரொம்ப நன்றியா, நீ ஆஹ் தமிழை கொஞ்சம் கொஞ்சமா மன்னிச்சு ஏத்துக்கிறத நான் கண் கூட பாக்குறேனியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க அத்தா, நீங்க சொல்றதுல நியாயம்தான். அவ அந்த சூழ்நிலையால நம்ம கிட்ட போய் சொல்லிட்டா, அதை எப்படி நம்ம கிட்ட சொல்றதுன்னு தெரியாம இத்தனை நாள் இழுத்துட்டு போயிட்டா. அவ பண்ணது தப்பு தான், இருந்தாலையும் அவ சூழ்நிலை அப்படி இருந்துச்சு. நானா இருந்தாலையும் அந்த போய் தானே சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராசாங்க இருந்துட்டு தமிழுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கவனிச்ச நம்ம தமிழ் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், நீ இனிமே எந்த எந்த கஷ்டமும் படக்கூடாது, இனிமே ஹோட்டல் வேலைக்கு போகக்கூடாது சரியா, கண்டிப்பா இது எல்லாத்தையும் மாமாவே பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராசாங்க இருந்துட்டு, ஆமா தமிழ், நீ எந்த எதுக்குமே கஷ்டப்படக்கூடாது, இனிமே எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு தமிழ் இருந்துட்டு, இதெல்லாம் கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா, நீங்க இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆஹ் நீங்க சொல்றது கரெக்டு தான், ஆனா இதெல்லாம் ஏத்துக்கிறதுக்கு எனக்கு மனப்பக்குவமும் மன தைரியமும் இல்லை. இனிமே இனிமே ஏதாச்சும் பண்ணிட்டேன்னா நீ நீ அப்புறம் நான் இந்த வீட்டை விட்டு போற மாதிரி இருக்கும், அதெல்லாம் வேண்டவே வேண்டாம் மாமா, இனிமே எல்லாத்தையும் எனக்கானதை நான் எல்லாத்தையுமே நானே பாத்துக்கிறேன் மாமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம நம்ம ராசாங்க இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், நீ இவ்வளோ வைராக்கியமா இருக்கிறது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு தமிழ். ஆனா நீ இந்த சமயத்துல இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, கண்டிப்பா நாள் போக போக உனக்கு நிறைய மெடிக்கல் செலவெல்லாம் தேவைப்படுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரியும் மாமா, அதுக்கெல்லாம் சேர்த்து தான் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பா நான் யார்கிட்டயும் எதுவும் கேட்க மாட்டேன் கேட்ட கேட்க மாட்டேன் மாமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டா நம்ம அதாவது சேது இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. இவளுக்கு எவ்வளவு திமிரு பாரு, இவ்வளோ ஆன பிறகும் இவ திமிரு மட்டும் குறைவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா இருந்துட்டு போயிட்டு நம்ம அதாவது சேது கிட்ட, இங்க பாரியா சேது, தமிழ் ரொம்ப பாவியா, நீ வந்து அவளுக்கு ஒரு வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு அப்பத்தா, எனக்கு எனக்கும் அவளுக்கும் இன்னும் கொஞ்ச நாள்ல டிவோர்ஸ் ஆக போகுது, எனக்கு அவளுக்கும் எந்த சம்மந்தமே இல்லைன்னு ஆக போறவகிட்ட நான் எதுக்காக பேசணும்? இங்க பாருங்க அப்பத்தா, ரெண்டு உறவையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எனக்கும் அவளுக்கும் எதுவுமே செட்டே ஆகாது. கண்டிப்பா அவளை ஆஹ் நான் அவ கூட சேர்ந்து வாழும்னு மட்டும் நினைச்சு கூட பாக்காதீங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அப்பத்தா இருந்துட்டு, ஆஹ் இங்க பாரியா சேது, அவ பண்ணது தப்புதான், இல்லைன்னெல்லாம் சொல்லல, ஆனா சூழ்நிலையை அப்படி அவளை கொண்டு போயிடுச்சுடா, நீ அவளை புரிஞ்சுக்கிட்டே இப்போ அவ கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன்டா, ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க அப்பத்தா, நீங்க என்ன சொன்னாலும் இந்த விஷயத்துல நான் கேட்கவே மாட்டேன். இனிமே நான் ஆஹ் இனிமே ஆஹ் இந்த விஷயத்துல யாரும் என்கிட்ட வந்து பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராசாங்க இருந்துட்டு, சேது இங்க வாயா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்து இருந்துட்டு அவங்க அப்பா கூப்பிடுறதுனால போறாரு. போன உடனேயே ஆஹ் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆஹ் சேது இங்க பாரியா, நீ இந்த விஷயத்துல இப்படி ஆஹ் முரட்டு புடிவாதம் புடிச்சிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லையா, இந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ல நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணு சேரணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் வராங்க. வந்த உடனே என்னம்மா இது, என்ன என்ன ஃபங்க்ஷன் நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறத பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த ஈஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே கோவமா அந்த பிறந்த நாள் கேட்க இருந்துட்டு, இவளால தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சாக கிடந்தோம், ஆஹ் இப்போ இவளுக்கு பிறந்த நாள் வேற கேடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக்கை தூக்கி கீழே போட்டுடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தமிழ் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு, ஏ என்னடி வேலை பாக்குற நீ, எதுக்காகடி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க பண்றது கொஞ்சமாவது நியாயமா இருக்குதா? இவளாலதான் நம்ம எல்லாருமே சாக கிடந்தோம், இப்போ இவளுக்கு பர்த்டே ஒரு கேடா, இவளுக்கு இங்க வேற கொண்டாடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் கிட்ட போயிட்டு, இங்க பாருடி, இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு எத்தனை முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நானு, எதுக்காகடி இந்த வீட்டுக்குள்ள வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு அமைதியாவே இருக்காங்க. சேதுவும் பார்த்துட்டு அமைதியாவை தான் நின்றுட்டு இருக்காரு. தன்னோட பொண்டாட்டிய ஒருத்தர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா தமிழ் இருந்துட்டு அதை பார்த்துட்டு நின்றுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் தமிழோட தங்கச்சி இருந்துட்டு, ஆஹ் இங்க பாருங்கம்மா, என்னோட அக்காவை இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, உங்க உன்னோட அக்காவை கூட்டிட்டு நீ வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு அமைதியாவே நின்றுட்டே இருக்காங்க. நம்ம மோகனா இருந்துட்டு, ஆஹ் ஏ ஈஸ்வரி, ஏன் அமைதி அமைதியா இரு ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அக்கா நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கக்கா, இவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இந்த வீட்டுக்கு வந்திருக்குவா, எதுக்காகடி வந்த, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு வெளியே போடி, உனக்கு பிறந்த நாள் வேற கேடாடி, நீ பிறந்ததே ஒரு சாபக்கேடு, இப்போ நீ பிறந்த நாள் வேற கொண்டாடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு அழுக ஆரம்பிச்சுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா ராசாங்க இருந்துட்டு, இங்க பா இங்க பாரு ஈஸ்வரி, நீ பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராச அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு, மாமா நீங்களா பேசுறீங்க, உங்களையும் இவ சொக்கு பொடி போட்டு மயக்கிட்டாளா, இவ பண்றது உங்களுக்கு தப்பா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு, இங்க பாரு ஈஸ்வரி, அவ பண்ணது தப்பு தான், நீயும் ஆஹ் உன்னை வச்சுக்கோ, உன்னை பையன் உன்னோட பையனும் வச்சுக்கோ, எவ்வளவு தப்பு பண்ணிருக்காங்க, ஆஹ் உங்க ரெண்டு பேருமே நான் வீட்டிலே சேர்த்திருக்க கூடாது, ஆனா என்ன பண்றது, நீங்க எல்லாரும் என்னோட தம்பி பொண்டாட்டி தம்பி பையனை ஆ ஆயிட்டீங்களே, அதனாலதான் உங்க வீ இந்த வீட்டுல வச்சிருக்கேன், இல்லைன்னா கண்டிப்பா இந்த வீட்டுல உங்களை சேர்த்திருக்கவே மாட்டேன், நீ இவ்வளவு பேச்சு பேசுறியா, நீ தப்பு பண்ணலையா, நீ ஆஹ் நீயும் தானே நிறைய தப்பு பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராசாங்க இருந்துட்டு ஈஸ்வரியை பார்த்து கேட்கவும், இங்க பாருங்க மாமா, இவள மாதிரி எல்லாம் எந்த பொண்ணும் பொய் சொல்ல மாட்டாங்க, இவ இவ சொல்ற பொய்ய ஆஹ் எந்த இந்த உலகத்திலேயே யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க மாமா, இவளுக்கு நீங்க ஆஹ் சப்போர்ட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, அவ பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, ஆனா அவ தப்ப எப்பவே உணர்ந்து அதுக்கான தண்டனையும் அனுபவிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, திரும்பவும் இவ திருந்துவான்னு மட்டும் நினைச்சு பாக்காதீங்க, இவளுக்கும் சேதுக்கும் செட்டே ஆகாது, சேது சேதே அவளை வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா நீங்க ரெண்டு நீங்க எல்லாருமே சேர்ந்து சேது கூட எதுக்கு கட்டாயப்படுத்துறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, நீ சேது விஷயத்துல தலையிடாத. இந்த இது இந்த விஷயத்துல சேது தான் முடிவு எடுக்கணும். சேது இங்க வாயா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு வராரு. சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவோம். இங்க பாரியா சேது, நீயும் தமிழும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன், நீ என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அப்பதான் இருந்துட்டு நம்ம ராசாங்கத்துக்கிட்ட, இங்க பாரியா ராசாங்கம், இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவேன்னு சொல்லிட்டு நான் எத்தனை நாளா ஏங்கிட்டு இருந்தேன். இதுக்காக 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 தானே நான் ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கேன். என் உசுறு போறதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராசாங்கத்துக்கிட்டே சொல்லவும், ராசாங்கம் இருந்துட்டு இங்க பாரு அப்பத்தா, இங்க பாராத்தா, இப்படி எல்லாம் பேசவே பேசாத, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கம் இருந்துட்டு சேதுக்கிட்டே இங்க பாரு சேதோ, அமைதியா நிக்காத, கொஞ்சம் பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, இவ கூட வாழணும்னு நினைச்சாவே அவ பண்ண துரோகம் மட்டும்தான் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. நான் என்னதான் பண்ணட்டும்? இங்க பாரு சேதோ, நீ எந்த இந்த நீ எந்த தப்புமே பண்ணதே இல்லையா? உன்னோட தப்பெல்லாம் மறைச்சுக்கிட்டு தானே ஆஹ் தமிழ் உங்ககிட்ட வாழுது வா வாழறேன்னு ஆசைப்படுறா. இப்போ உனக்கு மட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, நான் நான் சொல்ற பொய்யெல்லாம் வேற, அவ சொல்ற பொய் வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சேதோ, உனக்கு ஒரு நியாயம் அவளுக்கு ஒரு நியாயமெல்லாம் இல்ல, ரெண்டு பேருக்கும் ஒரே நியாயம் தான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மோகனா இருந்துட்டு இங்க பாரு சேதோ, அப்பா சொல்றது கரெக்டியா, நீ தமிழ் கூட சேர்ந்து வாழணும்னு நானும் ஆசைப்படுறேனியா. ஆஹ் த அதை நான் மட்டும் இல்லை, அப்பால இருந்து நம்ம அப்பத்தா வரைக்கும் எல்லாருமே ஆஹ் உனு நீயும் தமிழும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க, ஆஹ் இதை புரிஞ்சுக்கோயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கக்கா, நான் தமிழும் சேதும் வாழணும் வாழணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படலையே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க எல்லாருக்குமே எல்லாரும் எல்லாரும் இதை ஆசைப்படுறாங்கன்னு வேற சொல்றீங்க. இவ கூட இவ கூட சேர்ந்து வாழ்றதுல ஆஹ் தமிழ் சேதுக்கும் விருப்பம் இல்லை, எதுக்காக இப்ப அவனை கட்டாயப்படுத்திட்டு இருக்கீங்க? இங்க பாருடி, நீ ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு கிளம்புடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு ரொம்பவே கோவமா இருக்காங்க. ஆனா எதுவுமே பேச முடியாம நிலைமையில இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு வராரு. வந்த உடனே இங்க பாருங்கப்பா, உங்களை கையை கூட புடிச்சு கேக்குறேன், என்னால உண்மையா அவ கூட சேர்ந்து வாழ முடியாதுப்பா, கண்டிப்பா அவ கூட நான் சேர்ந்து வாழவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம தமிழுக்கு ரொம்பவே அசிங்கமாயிடுது. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு பொங்கி எழுந்துடுறாங்க. இங்க பாருங்க மாமா, ஆஹ் நம்ம த இவர் இவர் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு எனக்கே விருப்பம் கிடையாது. நீங்க கூப்பிட்டீங்களேன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். ஆஹ் நீங்க கூப்பிட்டன்றதுக்காக தான் இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்து நின்ற கேக் வெட்டலான்னு. ஆஹ் இப்போ உங்க மரியாதைக்கு மட்டும்தான் நான் எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறேன் மாமா. ஆஹ் நீங்க ஆஹ் கண்டிப்பா ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நல்லா நினைக்காதீங்க. இவரு கண்டிப்பா என் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு நானும் நினைக்கல. இவரே வந்து என் கூட வாழ்றேன்னு சொன்னாலையும் எனக்கு விருப்பம் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், நீ கோவத்துல பேசுறேன்னு எனக்கு தெரியுது. ஆஹ் சேது இத்தனை பேர் முன்னாடி உன் கூட வாழ முடியாதுன்னு சொன்னதுனால தானே நீயும் இப்படி சொல்ற. இங்க பாருங்க மாமா, அதனால கூட இருக்கட்டும், என்னால இனிமே இவர் கூட எல்லாம் சேர்ந்து வாழவே முடியாது. என்னோட நானும் சரி, என்னோட பிள்ளைங்களும் சரி, என்னோட பசங்களும் சரி, என்னோட எனக்கு குழந்தை பிறந்தாலையும் இவர் அப்பான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் சொல்லவே மாட்டேன். நீங்க நீங்க அவர்கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இவ்வளோ திமிரு பிடிச்சவகிட்ட என்ன நான் எப்படி வாழணும், வாழ முடியும், இவ கூட எல்லாம் யார் வாழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு சேதுக்கிட்ட, இங்க பாரு, இங்க அதாவது இங்க பாருங்க, அவங்க உங்களெல்லாம் யாரும் என் கூட வந்து வாழுங்க வாழுங்கன்னு சொல்லிட்டு உங்களை கெஞ்ச கிடையாது. எதுக்காக நீங்க இப்படி என்னை அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்கீங்க, உங்களை ஏதாச்சும் நான் கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, நீ எதுவும் கேட்க கிடையாது, நீ போயிட்டு எல்லார்கிட்டயும் கெஞ்சிருப்ப, நீ இங்க அதாவது சேது என் கூட சேர்ந்து வாழ சொல்லுங்க வாழ சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் கெஞ்சிருப்ப, அதனாலதான் வந்து எல்லாரையும் என்கிட்ட இப்ப கெஞ்சிட்டு இருக்காங்க, அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, வா வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு வார்த்தையை அள்ளி விடாதீங்க, அப்புறமா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நீ நீ பண்ணதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீ பண்ணதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு கால் தூசி கூட இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்னா நான் இல்லை நல்லா சொல்லலை, ஆனா இந்த தப்புக்கு நான் எத்தனையோ முறை தண்டனை அனுபவிச்சுட்டேன். இங்க பாருங்க, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும். இங்க பாருங்க பார்த்தா, நீங்க பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக தானே நான் இந்த இந்த வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு வந்தீங்க. இங்க பாருங்க பார்த்தா என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்காருன்னு, இதெல்லாம் கேட்கவா என்ன கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாரிய சேதோ, நீ பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லையா, ஆஹ் நீ எதுக்காக அப்படி எல்லாம் மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு அப்பத்தா, என்னை மாற வச்சதே இவதான் அப்பத்தா, நான் எவ்வளவு நல்ல பிள்ளையா இருந்தேன், என்னை மாத்தினதே இவதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, உங்களை மாத்த சொல்லி நீ உங்களை மாற சொல்லி யாரும் உங்ககிட்ட கெஞ்ச கிடையாது, நீங்க உங்க விருப்பப்படி இருக்க வேண்டியதானே, எதுக்காக எனக்காக நீங்க மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா நம்ம ராசாங்க இருந்துட்டு ரொம்பவே கோவமா, எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம எல்லாருமே அமைதியா சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராசாங்க இருந்துட்டு, இங்க பாரியா சேது, நீயும் சரி தமிழும் சரி ரொம்பவே கோவத்துலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ஆனா உங்க உள் உள்ளுக்குள்ள ரெண்டு பேரும் மேலேயும் ரெண்டு பேருமே பாசம் வச்சிருக்கீங்க, அது நல்லாவே தெரியுது. ஆஹ் எதுக்காக நீங்க வீம்பா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் இங்க பாருங்கப்பா, இவ மேல நான் பாசம் வச்சிருக்கேனா அது கொஞ்சம் ஒரு துளி அளவு கூட இல்லை, ஆனா ஒரு காலத்துல இருந்துச்சு, ஆனா இப்போ ஒரு துளி கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, அதே தான் எனக்கும், நான் இவர் மேல கொஞ்சம் ஒரு துளி கூட பாசம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து தமிழோட அப்பா அம்மா வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே தமிழ் சண்டை போட்டிருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமான ஒரு ஷாக்கோட, தமிழ் என்னாச்சு தமிழ், என்ன பிரச்சனை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கம்மா, எல்லாமே உங்களாலதான், நீங்க பொய் சொன்னதுனால இப்போ எத்தனை எவ்வளவெல்லாம் நான் அனுபவிக்கிறது இருக்குதுன்னு பாத்தீங்களா, நான் அன்னைக்கே சொன்ன போயிட்டு சொல்லிடலான்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க கேட்டீங்களா, இப்ப பாருங்க, நீங்க நீங்க சொன்ன பொய்யில என்னோட வாழ்க்கை எந்த நிலைமைக்கு ஆளாயிருக்குன்னு பாத்தீங்கன்னா பாத்தீங்களா, இப்போ அவங்க அவங்க கிட்ட நான் கேள்வி வாங்கிட்டு நிக்கிற மாதிரி இருக்குது, ஏன்னா எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்களேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்க, இவ எவ்வளவு நடிக்கிறான்னு மட்டும் பாருங்க, இப்போ எல்லா பழியும் அவங்க மேல போட்டுட்டா இவ மேல எந்த தப்புமே இல்லாத மாதிரி ஆஹ் காட்டிக்கிறா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாங்க. ஆஹ் கேட்டியா எப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழோட அம்மா கிட்ட சொல்லுவோம். தமிழோட அம்மா இருந்துட்டு இங்க பாருங்க, தமிழ் மேல எந்த தப்புமே இல்ல, தமிழை எதுக்காக இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, தமிழை பொய் தமிழ் பொய்யே சொல்லல, நான் தான் அவளை பொய் சொல்ல சொல்லி தூண்டி விட்டேன், ஆஹ் நீங்க தூண்டி விட்டீங்க, அவளுக்கு அறிவு இல்ல புத்தி இல்ல, அவ படிச்சிருக்கால அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, வார்த்தையை அளந்து பேசுங்க, திரும்ப திரும்ப என்னை அசிங்கப்படுத்தி பேசிட்டே இருக்கீங்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இருந்துட்டு ரொம்பவே கோவமா பேசவும் நம்ம த அதாவது சேது இருந்துட்டு இங்க பாரியா சேது, நீ பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பியா, எதுக்காக அப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் நான் பொறுமையா இருந்தேன், இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது மாமா, என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசுறாங்கன்னு நீங்களே பாத்தீங்களா இல்லையா, எல்லாத்துக்கும் காரணம் என்னோட அம்மா தான். இங்க பாருங்கம்மா, நீங்க மட்டும் பொய் சொல்லாம இருந்திருந்தீங்கன்னா என்னோட வாழ்க்கை எப்படி இருந்துக்கும்னு தெரியுங்களா, நான் அப்பவே சொன்னேன் உங்ககிட்ட போயிட்டு இந்த உண்மையெல்லாம் சொல்லிடலான்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க கேட்டீங்களா? கேட்காம இந்த பொய்யை மேலும் மேலும் வளர்த்துட்டு போயிட்டு இப்போ என்னை எந்த நிலைமையில நிக்க வச்சுக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியுதா? உங்களோட பொண்ணு உங்களோட பொண்ணு வாழ்க்கை இந்த நிலைமையில தான் இருக்குது, பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழோட அப்பா அம்மா இருந்துட்டு பயங்கரமா அழுகுறாங்க. தன்னோட பொண்ணு வாழ்க்கையே தா தானே கெடுத்து விட்டுறேனே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, இதுக்கு மேல நான் இந்த வீட்டுல இருந்தேன்னா திரும்ப திரும்ப என்னை அசிங்கப்படுத்திட்டே தான் இருப்பாங்க, ஆஹ் ரொம்ப சாரி மாமா, நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, இனிமே இவ இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, இங்க பாருடி, இனிமே இந்த வீட்டுக்கு வரவே வராத, இந்த கா இந்த வீட்டுல காலடி எடுத்து வைக்கவே கூடாது, உன்னோட காலடி இங்க பட்டா கூட இந்த வீடு வந்து ஆஹ் இந்த இந்த செயலே இழந்துரும் இழந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க, ஆஹ் இப்படி பார்த்து அதாவது இப்படியெல்லாம் பேசாதீங்க, இங்க பாருங்க மாமா, ஈஸ்வரியத்தை எப்படியெல்லாம் பேசுறாங்கன்னு பாருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். நம்ம ராசாங்க இருந்துட்டு இங்க பாரு ஈஸ்வரி, உன்னை யார் பேச சொன்னது, உங்களை பேச சொல்லி யாரும் கேட்கல, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சித்ரா இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, ஆஹ் இங்க பாருங்க பெரியப்பா, ஆஹ் நான் அத்தை சொல்ற அம்மா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அவளால தானே எல்லா பிரச்சனையுமே நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க வந்துட்டு இங்க பாருங்க, யாரும் பேசக்கூடாது, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இங்க பாரு தமிழ், எல்லாமே மனஸ்தாபத்துல ஏற்பட்டது தானே, ஆஹ் இது எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாயிரும், நீ கவலைப்படாத, இங்க நடந்ததெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, நீ கவலைப்பட்டா உன்னோட குழந்தைக்கு எஃபெக்ட் ஆகும், சரியா, நீ கவலைப்படாம இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நீங்க என் மேல வச்சிருக்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி மாமா, நான் வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம சேதுக்கும் உள்ளுக்குள்ள அப்படியே கஷ்டமா இருக்குது, தமிழை பத்தி இப்படி எல்லாம் பேசிட்டோமே, அவ எவ்வளோ கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இந்த வெட்டி க இந்த வெட்டி கௌ கௌரவத்துக்காக தன்னோட பொண்டாட்டி எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி பேசிட்டேனே அப்படின்னு நினைச்சு உள்ளுக்குள்ள ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம தமிழோட அம்மா இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், அழுகாத தமிழ், ப்ளீஸ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, உங்களால தான் எல்லாமே நடந்தது, பாருங்க என்னோட நிலைமைய பாருங்க, ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு கேள்வி வாங்கிட்டு இருக்கேன், அவங்க எவ்வளவு அசிங்கமா பேசுறாங்கன்னு பாத்தீங்களா, இவ்வளோ அசிங்கத்தையும் தாண்டி நான் இந்த இந்த உலகத்துல இருக்கணுமானாலாம் எனக்கு தோணுது தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், கண்டிப்பா கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும். எப்படி உன்னோட மாமனார் உனக்கு உன் பக்கம் சப்போர்ட் பண்றாரு, கண்டிப்பா மாப்பிள்ளையும் ஆஹ் சீக்கிரமா மனசு மாறிடுவாரு தமிழ், ப்ளீஸ் தமிழ், இப்படி எல்லாம் பேசாத தமிழ், இனிமே நான் அந்த மாதிரி எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன் தமிழ், ப்ளீஸ் எங்களை ரெண்டு பேரையும் மன்னிச்சிடு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம தமிழோட தங்கச்சி இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, நீங்க நீங்க அழுகாதீங்கக்கா, இந்த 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 நாள்ல நீங்க அழுகவே கூடாது, நீங்க ப்ளீஸ்க்கா அழுகாதக்கா ப்ளீஸ் சொல் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர் இருந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நம்ம தமிழ் இருந்துட்டு அக்கா வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு மலரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு, இங்க பாருங்கக்கா, என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தி பேசுறாங்கன்னு நீங்களே பாத்தீங்களாக்கா, ஆஹ் என்னை இவ்வளோ அசிங்கப்படுத்தி யாருமே பேசுனது கிடையாது. எனக்கு கல்யாணம் நடக்காம இருந்திருந்தா கண்டிப்பா நான் வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு பண்ணியிருப்பேன். ஆனா என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்கே, அதை நினைச்சாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா. ஆஹ் இங்க பாரு தமிழ், என்னோட வாழ்க்கை தெ உனக்கு தெரியும், உன்னோட வாழ்க்கையை விட என்னோட வாழ்க்கை ஊசலாடிட்டு இருக்கு. ஆஹ் அப்படி இருந்தும் நான் எப்படி எவ்வளவு சந்தோஷமா இரு எப்படி இருக்கேன், நீ அந்த மாதிரி வாழ்ந்து பழகிக்கணும் தமிழ், இந்த மாதிரி கஷ்டப்படாத சரியா, நீ கஷ்டப்பட்டா உன்னோட குழந்தைகிட்ட உன்னோட குழந்தைக்கு தான் ஏதாவது ஆகும், நீ கஷ்டப்படாம சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு நம்ம தமிழை புரிஞ்சுக்கிட்டு தமிழ் கூட வாழ ஆரம்பிப்பாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.